எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, நம்ம எப்படி ஒரு விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஏற்றுமதியாளர்களாக மாறணும், நம்மளுடைய ப்ராடக்ட், நம்மளுடைய உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். அப்படி ஏற்றுமதி செஞ்சால் மட்டும்தான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளாகட்டும், நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் நாம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்படி நாம் இதை நம்ம செய்யாமல் விட்டோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. நான் வந்து இது நம்ம வந்து இதை செய்யாமல் விட்டால் இது எதிர்காலத்தில் இது எப்படி நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்மளாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மஞ்சளோ ஒரு தேங்காயோ இல்லை ஒரு கரும்போ விளை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுறோம், விளை வச்சுட்டு கொண்டு போய் மில்லில் கொடுத்துட்டு வந்துடுறோம். அந்த மில்லு நம்மகிட்டருந்து பொருளை வாங்கி உற்பத்தி பண்ணி அவங்க ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க, இல்லை பக்கத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க. இது தொடர்ந்து நடக்குதுன்னு வைங்களேன், நம்ம ஒரு தலைக்கட்டு ஆகுது. நம்ம திரும்ப திரும்ப அதையே தான் செஞ்சிட்ருப்போம். ஒவ்வொரு முறையும் போய் மில்லுக்காரங்கக்கிட்ட போய் எங்களுக்கு உன் ப்ராடக்ட்டுக்கு உண்டான காஸ்ட்டை சேர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்போம். இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது சைடில் இன்னொரு விஷயம் நடக்கும். இப்போது ஒரு எடுத்துக்காட்டு, டாட்டா கம்பெனி இப்படி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டாட்டா கம்பெனி வந்து நேரடியாக வந்து உரம் விற்றுட்ருக்குறாங்க, சரிங்களா? அந்த கம்பெனி பேர் ரேலிஸ், உண்மையாலுமே இருக்குதுங்க. அந்த கம்பெனியோட இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ வந்து இன்றைக்கி படி 300 ரூபாய்க்கு மேலே நினைக்கிறேன். ரேலிஸ்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து உரம் தயாரித்து கொடுத்துட்ருக்கு. இப்போ நாம் அந்த கம்பெனிகிட்டேருந்து உரம் வாங்குகிறோம். அந்த கம்பெனிக்கு வருமானம் போய்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பெனி விரிவாக ஆரம்பிக்கும். அந்த கம்பெனிகிட்ட உரம் இருக்குது, அந்த கம்பெனிகிட்ட விதை இருக்குது, அந்த கம்பெனிகிட்ட அதுக்கு உண்டான ஃபெர்டிலைசர், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது. அந்த கம்பெனிகிட்ட இல்லாத ஒரே ஒரு விஷயம் நிலம். இப்போ அந்த கம்பெனி நிலத்தை உருவாக்குதுன்னு வைங்களேன், நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விலைக்கு வாங்குது. இப்போ அந்த கம்பெனி வந்து ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குறாங்க. உருவாக்கும்போது நம்மளை மாதிரி என்ன கொண்டு போய் லோக்கல் மில்லுட்டியாக கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க? கிடையாது. தேங்காயாக இருந்தாலும் சரி, கரும்பாக இருந்தாலும் சரி, மஞ்சளாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்டேயே வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மில் இருக்கும். அந்த மில்லு மூலிமா நேரடியாக எல்லாம் போகும். அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க, பேக்கெட் பண்ணுவாங்க, நம்மக்கிட்டேயே கொண்டு வந்து விற்றுட்டு போவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், இந்த வேலையை செஞ்சு வாங்கு வாங்குன்னு வெயிலில் வேலையை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேங்காய் எண்ணெயை உருவாக்குறதுக்கு பதிலாக நாம் பேசாமல் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்போம். இதுதான் நடந்துகிட்ருக்குது. இந்த ஒரு சூழ்நிலை நமக்கு எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா, நாமளும் அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகளாக உருவெடுக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச யோசனைகளை இங்கே நான் வந்து பகிர்ந்துக்கிறேன்.
இப்போ நாம் எடுத்துக்காட்டுக்கு ஒரு மஞ்சளை வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சளுக்கு நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் விரும்புகிறாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து மஞ்சள் போட்டிருக்கேன் அப்படின்னா, என்னால் ஒரு 5 ஏக்கர் மஞ்சள் போட முடியுது அப்படின்னா, மஞ்சளை எடுத்து காய வச்சு பவுட்ரு பண்ணி பேக்கெட் போட்டு விற்க முடியும். ஆனால் அந்த 5 ஏக்கருக்கு உண்டான மஞ்சள் ஒரே மாதத்தில் வெளிநாட்டில் தீந்துடும். திருப்பி ஆர்டர் கேட்பாங்க. நாம் இன்றைக்கி மஞ்சள் உள்ளே போட்டு நாளைக்கு விளைவிக்க முடியாது. ஒரு வருட காலம் டைம் எடுத்துக்கும். நிலத்தை சீரமைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், மஞ்சளை போட்டு எல்லாமே பண்ணால் ஒரு வருடம் அதுக்கு மேலேயே கூட ஆகும். இந்த மாதிரி டைம் எடுக்கும்போது நம்ம மஞ்சள் விளை வச்சு பவுட்ரு பண்ணி தருவோன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களா மக்கள்? இல்லை, அவங்க வேறு ஏதாவது கம்பெனி இருக்கா, இந்த மாதிரி டாட்டா கம்பெனி வேறு ஏதாச்சும் மஞ்சள் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. சக்தி மசாலா ஆகட்டும், ஆச்சி மசாலா ஆகட்டும், இந்த மாதிரி கம்பெனிகளை பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். நம்மளால் வந்து தொடர்ந்து வந்து சப்ளை பண்ண முடியாது. ஒரு மஞ்சள் பவுடர் வந்து 365 நாளும் நம்ம கேட்குற போல் அனுப்ப முடியாது. டன் கணக்கில் அனுப்பணும். அந்தளவுக்கு நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த ஆச்சி மசாலா ஆகட்டும், சக்தி ஆகட்டும், டாட்டா ஆகட்டும், ரிலையன்ஸ் ஆகட்டும், இல்லை அதானி ஆகட்டும், அம்பானி ஆகட்டும், யாராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அவங்களுக்கே நம்மளால் வந்து டஃப்பாக காம்படிஷன் கொடுக்க முடியும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, இப்போ நம்ம மஞ்சளுக்கு பேர் போன இடம் ஈரோடு எடுத்துக்கோங்க. ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு 10 10 கிராமங்கள் ஒன்றா சேர்ந்து, அதாவது ஒரு 10 கிராமங்கள் ஒன்றா சேர்ந்து மஞ்சள் விளைவிக்கக்கூடிய கிராமங்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிராமம் எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். சரிங்களா? அதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். நம்ம ஏதாச்சும் ஒரு பேர் வச்சுக்கோமே, ஏபிசின்னு வச்சுக்கோமே. ஏபிசி மஞ்சள் உற்பத்தியாளர்கள் அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போது அந்த ஒரு 10 கிராமத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் வந்து அதிகப்படியான உற்பத்தி இருக்கும். அப்படி உற்பத்தி இருக்கும்போது நாம் கொண்டு போய் ஆச்சி மசாலாவுக்கு, சக்தி மசாலாவுக்கு ஒவ்வொரு விவசாயிகளும் தனித்தனியாக கொண்டு போய் விற்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு விவசாயிகளும் நம்ம உருவாக்கின கம்பெனியில் நம்மளுடைய மஞ்சளை கொண்டு போய் கொடுக்கும்போது நம்ம கம்பெனி நமக்கான நல்ல விலையை கொடுக்கும். இது எப்படின்னா, நம்ம போய் கம்பெனியில் நம்ம கம்பெனியில் மஞ்சளை போடுறோம், அதுக்குண்டான விலையை கம்பெனி வாங்கிட்டு அந்த ஃபார்மருக்கு அந்த மஞ்சளுக்கு உண்டான தொகையை கொடுத்துரும். அந்த கம்பெனி பவுட்ரு பண்ணி அந்த கம்பெனி ஏற்றுமதி பண்ணிடும். இப்படி ஏற்றுமதி பண்ணும்போது அதிகப்படியான உற்பத்தி இருக்கிறதுனால 365 நாளும் ஏற்றுமதி பண்ண முடியும். சப்போஸ் பத்தலை அப்படின்னா பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லேருந்து நம்ம வாங்கிக்கலாம், வாங்கி திருப்பி ஏற்றுமதி பண்ண முடியும். இப்படி ஏற்றுமதி பண்ணிவிட்டு வரக்கூடிய லாபத்தை குறிப்பிட்ட சதவீதம் சம்பளம், அந்த மில்லுக்குண்டான சம்பளம் எல்லாம் போக வளர்ச்சிக்குண்டான இதை ரிசர்வை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய லாபத்தை நம்மளுக்கே, விவசாயிகளுக்கே நமக்கே திருப்பி வந்துடும். இப்படி வரும்போது நமக்கு லாபம் ரெண்டு சைடு இருந்து வரும். ஒரு பக்கம் மஞ்சளை உற்பத்தி பண்ணி விற்கிறோம், அதில் ஒரு லாபம் வருது. அந்த கம்பெனி பவுட்ரு பண்ணி திருப்பி விற்கிது வெளிநாட்டுக்கு, அதிலிருந்து வர லாபத்தை திருப்பி நமக்கே, பங்குதாரராகி நமக்கே வந்து கொடுத்துருது. இப்படி பண்ணும் பொழுது நம்ம மஞ்சளுக்கு உண்டான விலையும் கிடச்சிருது, நம்ம கம்பெனியும் வளருது. நம்ம கம்பெனி வளரும்போது நம்ம கம்பெனி பேர்லேயே வந்து நிறையா விஷயங்கள் வாங்கி போடலாம், நிலங்கள் வாங்கி போடலாம். விவசாயிகளுக்கும் கணிசமான வருமானம் வரும்போது நிலங்களை வாங்கி போடலாம், மஞ்சள் உற்பத்தியை பெருக்கலாம். அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு போயிட்டே இருப்போம். ஒரு 100-200 வருஷம் ஆகும்போது இந்த கம்பெனி நல்லா விஸ்தரமாக வளர்ந்துருக்கும். நம்ம கம்பெனி வெளிநாடுகளில் நிலங்களை வாங்கி போடுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னாங்க, இங்கே நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற அடிச்சுக்கிட்டே நம்ம நாசமாக போயிடும். ஒரு கம்பெனி உருவாகுது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் கடுமையாக இருக்கணும். அந்த கம்பெனிக்குள்ளே மாமன், மச்சான், பங்காளி யாரும் உள்ளே இருக்கக்கூடாது. கம்பெனி மேனேஜர்னால் மேனேஜர், அவ்வளோதான். அந்த மேனேஜருக்கு உண்டான சம்பளம் போயிட்டே இருக்கணும். அப்படி தான் இருக்கணும் வெளியும். கம்பெனிக்கு வெளியே என்ன வேணால் இருக்கலாம். நீ வந்து என்னுடைய, நீ வந்து நெருங்கின பங்காளி, எனக்கு கொஞ்சம் சேர்த்தி போட்டு கொடு அப்படிங்கிற வேலையே அங்கே இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து டிஜிட்டலாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விவசாயிகளும் பணக்காரங்களாகிறது உறுதி. ஒவ்வொரு விவசாயிகளும் நேரடியாக சந்தைப்படுத்தவும் முடியும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு விவசாயியும் தனித்தனியாக நான் நேரடியாக உற்பத்தி பண்ணுறேன், நேரடியாக பேக்கெட் பண்ணுறேன், நேரடியாக விற்பனை பண்ணுறேன் அப்படின்னா அதற்குண்டான உழைப்பு மிகப்பெரிய உழைப்புங்க. அதை செய்கிறதுக்கு ரொம்ப மெனக்கடணும். நம்மக்கிட்ட 365 நாளும் நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் இருக்காது. இது ஒரு என்னுடைய யோசனைகள். இது இப்படி ஒரு கம்பெனி உருவாக்கும் போது நம்மகிட்ட இருந்த பொருள் வாங்கும்போது நமக்கு அதில் ஒரு லாபம் வருது, கம்பெனியில் ஒரு லாபம் வரப்போ திருப்பி பிரித்து வர்றப்போ நமக்கு ஒரு லாபம் வருது. இது மாதிரி தான் வந்து நம்ம விவசாயிகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். கண்டிப்பாக கம்பெனியில் நம்ம பண்ணக்கூடிய மேனேஜ்மெண்ட் மூலிமா மட்டும்தான் விவசாயிகள் திருப்பி வளர முடியும். அதுக்குள்ளே உள்ளடி அரசியல், அடிதடி, சண்டை இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அது நாசமாக தான் போகும். இதை பற்றின உங்களோட யோசனைகள், கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.